பொறியியல் படிப்பில் மாணவர்கள் சேர்வதற்கு சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினரின் வாரிசுகள் இதில் பங்கேற்கிறார்கள். தமிழகத்தில் BE, BTech படிப்புகளில் மாணவர் சேர்வதற்கான ஆன்லைன் கலந்தாய்வை அமைச்சர் பொன்முடி கடந்த திங்கட்கிழமை தொடங்கி வைத்தார். மாநிலம் முழுவதும் மொத்தம் 433 பொறியியல் கல்லூரிகளில் இந்த ஆண்டு 1,70,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்தாய்வில் பங்கேற்க விண்ணப்பித்துள்ளனர். அரசு பள்ளிகளில் பயின்று 7.5% இடஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பித்தவர்களுக்கான இடங்கள் கடந்த 3 நாட்களாக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்நிலையில் மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினரின் வாரிசுகளுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு இம்மாதம் 29ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 11ஆம் தேதி வரை நடைபெறும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.